செவ்வாய்க்கிழமை இன்று முருகனை தரிசனம் காண பக்தர்கள் அவரோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நேரத்தில் நாம் சேலம் காவடி பழனி ஆண்டவர் கோயில் அருகாமையில் உள்ள முருகரின் தரிசனம் பெற வந்துள்ளோம். இந்த வீடியோவை பார்த்து மகிழுங்கள். முருகனை தரிசிக்கும் தரிசனம் பெறுங்கள்.
இடப்பால் மிக்க அனல் எழ மண்டும் தீர்ப்போர் இரு புதை வெப்பும் கூடி இடப்பு கொள்ளாது
ஓம் முருகனுக்கரோகரா முருகனுக்கரோகரா
திருவளவு நீர் கொண்டு திருக்கையா தடவ தென்னன் பொருணன் வெப்பு நீங்கி பொய்கையில் குளிர்ந்தது.
அரோகரா.
அப்பால் மருவிய இடப்பால் மிக்க அடல் எழ மண்டும் தீர்ப்போன் இரு புதை வெப்பும் கூடி இடப்பு கொள்ளாது என்ன.